அம்பலம். அருள் திரு மாணிக்கவாச சுவாமிகள் அருளி செய்த திருவெம்பாவையிலிருந்து பதினெட்டாவது பாடல் சிந்தனையையும், அருள் திரு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கிற திருப்பாவையினுடைய பதினெட்டாவது பாடல் சிந்தனையும் அடியேன் இன்று சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கிறேன். இனிய மெய்யன்பர்களே, திருவெம்பாவையின் பதினெட்டாவது பாடல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும். திருவண்ணாமலையினுடைய எழுந்தருளி இருக்கிற பரமேஸ்வரனாய் இருக்கிற அண்ணாமலையாருடைய திருவடியை வழிபாடு செய்ய தேவர்களெல்லாம் வர்றாங்களாம் வானுலகத்தில் இருந்து. அண்ணாமலையான் அடிக்கமலம், அடித்தாமரை, சென்று இறைஞ்சும், சென்று வழிபாடு செய்கின்ற தேவர்கள். விண்ணோர் முடியில் மணித்தொகை வீரற்றார் போல். என்னாச்சுன்னா அவங்க வந்து வழிபாடு செய்கிறாங்க, அப்படியே பெருமான் திருவடியில விழுந்து வணங்குறாங்க. அவங்க கிரீடத்திலெல்லாம் மணிகள் பொருத்தி இருக்கு, அதெல்லாம் அப்படியே சுத்தமாக ஒளி மழுங்கி போயிடுச்சான். ஏன்னா அவ்வளவு செம்மேனி எம்மானாக ஒளிப்பிரவாகமாக அண்ணாமலையார் எழுந்தருளி நிற்கிறார். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பெருமானுடைய இயல்பான மேனி, திருமேனி ஒளிவீச்சு, இந்த இந்த அணிகலன்களுடைய ஒளியெல்லாம் அழித்து விட்டு அது மேலே நிற்கிறது. அது என்ன சொல்ல வருகிறார்? வீறு அற்றார் போல். இது ஓமானம். தேவர்களின் முடிமணிகள் ஒளி மழுங்கி பெருமான் திருமேனி ஒளி ஒளி அதிகமாக தெரிவது போல கதிர் வந்து கார்கரப்ப, விடிய காலையிலே கதிரவன் தோன்ற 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 அங்கே இருக்கிற இருள் மறைய அங்கே முன்னுமே தெரிந்து கொண்டிருந்த நட்சத்திர கூட்டங்கள் வீரற்றார் போல். இப்ப இந்த ஓமான் என்ன சொல்ல வருகிறார்னா, பொழுது விடிஞ்சு போச்சுன்னு சொல்ல வர்றார். அது எப்படி சொல்ல வர்றா, கதிரவன் தோன்ற தொடங்கி விட்டான், இருள் நீங்குகிறது, தெரிந்து கொண்டது நட்சத்திர கூட்டங்கள் ஒளி மழுங்கி விட்டன. இது எது போலன்னு கேட்டா, அண்ணாமலையாருடைய திருவடியை வழிபாடு செய்ய வந்த தேவர்களுடைய அந்த முடி மணி ஒளி ஒளி மழுங்கி போவது போன்று இது நடந்து விட்டது. சரி, விடிய விடிய காலம் வந்து விட்டது. தன்னால் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய். சுவாமி எப்படி இருக்கிறாரா? அவர் பெண்ணா பெண்ணும் தான், ஆனா ஆணும் தான், அலியா அலியும் தான். அதாவது பரமேஸ்வரனை பொறுத்தவரையிலும் எல்லாமாக அவர்கிட்ட எந்த பேதமும் இல்லை. அந்த வகையில் அலியாய் பிறங்கொழி சீர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. சுவாமி எப்படி இருக்கிறாராம்? இது தவிர வானமா இருக்கிறார், மண்ணா இருக்கிறார், இன்னும் வேறு பலவித எல்லாமாக இருக்கிறார். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க போய் சாதாரணமா தெருவாசல் நின்றுட்டு ஒரு வேப்ப மரத்துல ஒரு மல்லிகை செடி நின்றுட்டு பக்கத்துல நின்று கும்பிட்டீங்கன்னா, அதை தொட்டு கும்பிட்டீங்கன்னா அதற்குள்ள இருக்கிற உயிரில் இறைவன் இருக்கிறார்.
எனவே அகிரணை தானே, அது விலங்கு தானே, அது பறவை தானே என்று சொல்லி தயவு செய்து அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற உயிரிலே நம் பரமேஸ்வரன் இருக்கிறார். அது சொல்றார், விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இப்போதான் இந்த பெண்கள் இந்த பதினெட்டாம் பாடலில் முழுமையாக பூம்புனல் பாய்ந்து ஆடுகிற இவங்க நீராடி கொண்டிருக்கிற நிலையை சொல்லிக் கொண்டு வருகிறார். இது திருவெம்பாவையின் நிலை. திருப்பாவையிலே இந்த பதினெட்டாவது பாடலிலே உந்தி மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன். அந்த கண்ணபெருமான் எப்படிப்பட்டவராம்? நல்ல பெரிய யானை பலம் உடையவர், அசுரர்களை அடக்கி தந்தவர், நந்தகோபாலன்கிற பெயர் உடையவர், அவருக்கு உறவுக்காரியாயிருக்கிற நப்பின்னையே சொல்ல வருகிறார் இந்த பாட்டில். அந்த பெண்கள் சொல்றாங்க, நப்பின்னையாய் கந்தம் கமழும் குழலி, நல்ல வாசனை வீசுகின்ற குடல் உடையவளாயிருக்கிற கூந்தல் உடையவளாயிருக்கிற அவளே கடை திறவாய். இப்ப இதில் என்ன சொல்ல வருகிறார் என்றால், பதினெட்டாம் பாட்டிலிருந்து ஆரம்பிச்சு ரெண்டு மூணு பாட்டில் நப்பின்னை உள்ளே இருக்கிறாள், கிருஷ்ண பகவான் உள்ளே உறங்குகிறார். இது முத நாள் இரவு திருப்பள்ளி எழுச்சிக்கு முன்பு. அதனால இவ என்ன பண்றா, யசோதை கூப்பிட்டு கூப்பிட்ட மாதிரி பலரா பலதேவனை கூப்பிட்ட மாதிரி இங்க நப்பின்னே, அதாவது வீட்டில் இருக்கிற தலைவரை எழுப்ப தலைவி ஒரு வேளை வெளியில வந்தா, அம்மா சத்த வாம்மா, போய் அவரை எழுப்பிட்டு வாம்மா, நாங்கள் அவசரமாக போகணும், அவர் தரிசனம் பண்ணிட்டு போகணும் வந்திருக்கிறோம்னு சொல்ற மாதிரி இங்க நப்பின்னை அழைக்கிறான். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான். கோழிலாம் கூவ ஆரம்பிச்செடுத்துமா. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். அந்த மாதவி மாதவி என்ற மலர்தல அந்த பந்தலின் மேல குயிலினங்கள் கூவுகின்றன, பார்த்தாயாமா. பந்தார் விரலி உண்மை துணன் பேர் பாடலும். நாங்க என்ன பண்றோம், உங்களுடைய உங்களுடைய கணவன் அவருடைய பேர் பாடலாம், அவருடைய புகழை பாட விரும்புகிறோம், அது அவர் திருச்செவியில் நாங்கள் கேட்க முடியாது, பாட வேணாமாம்மா என்று சொல்லி பாடலும் செந்தாமரை கையால் சீரார் வளையொலி வலை ஒலிப்ப வந்து திறவாய். உடனே அம்மா உள்ளேருந்து வந்து உங்களோட வளையல் ஒளி எப்படியா வந்து டக்குன்னு திறந்து எங்களுக்கு காட்சி கொடுங்கம்மா என்று இந்த பெண்கள் மகிழ்ந்தேலோர் எம்பாவா என்று பாடி முடிக்கிறார் ஆண்டாள் நாச்சியார்.